ஒரு சின்ன கதை. பாமா சுட்ட பணியாரம். பாமா என்ற பெண் தன் வீட்டில் குரங்கு ஒன்றை வளர்த்து வந்தாள். அவளுக்கு குழந்தைகள் எதுவும் இல்லாததால் அந்த குரங்கை மிகவும் பாசத்துடன் நேசத்துடன் வளர்த்து வந்தாள். பாமா வீட்டு பக்கத்தில் மாலினி என்ற பெண் இருந்தாள். அவளுக்கு ஓரளவுக்கு வசதிகள் இருந்தன. அவ்வாறு வசதிகள் இருந்தும் கூட அவள் பணியாரக்கடை ஒன்றை நடத்தி வந்தாள். குழிப்பணியாரங்களை சுட்டு மிகவும் சிறப்பாக அவள் விற்பனை செய்து வந்தாள். அவளது இந்த வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அவள் சுடுகின்ற பணியாரத்தின் வாசனையானது அக்கம்பக்கத்தாரின் மூக்கை துளைத்து கொண்டிருந்தது. அந்த வாசனை பாமா வீட்டில் வளர்ந்து வந்த குரங்கின் மூக்கிலும் ஏறியது. ஏதோ ஒரு பலகார வாசனை வருகின்றது என நினைத்த குரங்கானது அதனை நாம் எப்படியாவது சாப்பிட வேண்டும் என முடிவு செய்தது. உடனே அது பாமாவுக்கு தெரியாமல் மெதுவாக வீட்டை விட்டு வெளியேறியது. பின்னர் மெல்ல மெல்ல மாலினியின் வீட்டிற்குள் நுழைந்தது. மாலினியோ அப்போது தான் சுட சுட பணியாரங்களை எல்லாம் தயார் செய்து ஒரு தட்டில் அடுக்கி வைத்திருந்தாள். அந்த பணியாரங்களை பார்த்ததும் குரங்கின் நாக்கில் எச்சில் ஊறியது. லபக்கென்று நான்கைந்து பணியாரங்களை சேர்த்து அள்ளிக்கொண்டு வேகமாக ஓடியது. மாலினியின் கடையில் பணியாரத்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்த வாடிக்கையாளர் ஒருவர் இந்த காட்சியை கண்டுவிட்டார். உடனே அவர் மாலினியை அவசரமாக அழைத்து பணியாரத்தை தூக்கி கொண்டு குரங்கு ஓடுவதை சுட்டிக்காட்டினார். அக்காட்சியை பார்த்த மாலினிக்கோ கோபம் கொந்தளித்தது. உடனே அவள் தனது வியாபாரத்தை முடித்து கொண்ட பின்னர் பாமாவின் வீட்டை வந்தடைந்தாள். வீட்டிலோ பாமா மட்டும் இருந்தாள். வேகமாக வீட்டின் உள்ளே சென்றாள் மாலினி. மாலினியை கண்ட பாமாவும், எதற்காக இத்தனை வேகமாக வருகின்றாய், இப்போது என்ன நடந்துவிட்டது என்று கேட்டாள். உடனே மாலினி, உன் குரங்கு என் கடையில் இருந்து பணியாரத்தை எடுத்து சென்று விட்டது, நீதான் அதற்கான காசை கொடுக்க வேண்டும் என்று கூறினாள். உடனே பாமா, என்னிடம் இப்போது பணம் எதுவும் இல்லை, வேண்டுமானால் பணியாரத்தை சுட்டு திருப்பி தந்து விடுகிறேன் என்றாள். அப்படியானால் இப்போதே நீ எனக்கு பணியாரத்தை சுட்டுத்தர வேண்டும் என்று பிடிவாதமாக கூறினாள் மாலினி. உடனே, என்னால் பணியாரம் சுட முடியாது, என் கணவர் கூலி வேலை தான் செய்கிறார், இரண்டு மூன்று நாட்களாக அவருக்கு சரியானபடி வேலைகள் எதுவும் கிடைக்கவில்லை, நாங்கள் இருவரும் பண நெருக்கடியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதனால் நீ சற்று பொறுமையாக பணியாரத்தை வாங்கிக் கொள் என்றாள். அதெல்லாம் முடியாது, நீ இன்றே எனக்கு பணியாரத்தை சுட்டுத்தர வேண்டும் என்றாள் மாலினி. பாமாவும் சரி என ஒப்புக்கொண்டு கடன்பட்டாவது பணியாரத்தை சுட்டு கொடுத்திட வேண்டும் என முடிவு செய்தாள். சிறிது நேரத்தில் ஐந்து பணியாரங்களை சுட்டு எடுத்து மாலினியின் கடைக்கு சென்று கொடு சென்று கொடுத்தாள் பாமா. மாலினியும் அதனை வாங்கி கடையில் அவ அவர் சுட்ட பணியாரத்தோடு கலந்து வைத்தாள். அந்நேரம் அந்த கடைக்கு வந்த ஒருவர் பணியாரத்தை வாங்கி சாப்பிட்டார். ஆயிரம் பணியாரங்கள் எனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்றார். அதை என்னை கேட்டு மாலினி அளவற்ற சேத சந்தோஷம் அடைந்தாள்.
உடனே இன்னொரு குண்டாவை காட்டி, இப்போதே முன்னதாக இருக்கும் நூறு பணியாரங்களை எடுத்துச் செல்லுங்கள் என்றார். அவரும் மாலினி கை காட்டிய பணியாரங்களை பார்த்து முகம் சுளித்தார். நான் இதை கேட்கவில்லை, இதோ இந்த பணியாரத்தை போன்றே கேட்டேன் என்று தன் கையில் இருந்த பணியாரத்தை காட்டினார். அதனை பார்த்த மாலினியை திடுக்கிட்டாள். அது பாமா சுட்ட பணியாரம். அருகில் நின்றபடி இதனை கவனித்துக் கொண்டிருந்த பாமா அந்த வாடிக்கையாளரை இன்முகத்துடன் பார்த்தாள். ஐயா, நீங்கள் சாப்பிட்டது நான் சுட்ட பணியாரம்தான். என் கடை அருகில்தான் இருக்கின்றது. நீங்கள் என்னோடு வாருங்கள், நீங்கள் கேட்கும் பணியாரங்களை சுட்டுத் தருகிறேன் என்றாள். அதனை கேட்ட அந்த வாடிக்கையாளரும் மகிழ்ச்சியுடன் சென்றார். பாமா அவரை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து அமர வைத்தாள். பின்னர் சுத்தமான முறையில் அவர் முன்னிலையிலேயே பணியாரங்களை சுட்டாள். அவள் பணியாரங்களை செய்யும் சுத்தமான செயல்முறையை அவருக்கு மிகவும் பிடித்து விட்டது. அவள் சுட்டு கொடுத்த அனைத்து பணியாரங்களையும் வாங்கி கொண்ட அவர் அதற்கான பணத்தை கொடுத்து விட்டார். பின்னர் அவளிடம், இன்னும் உனக்கு என்னென்ன இனிப்பு கார வகைகள் செய்ய முடியுமோ அவைகளையெல்லாம் செய்து கொடு என மொத்த வியாபார மிட்டாய் கடைக்கு அவைகளை பயன்படுத்திக் கொள்கிறேன் என்றவாறு முன்பணமும் கொடுத்து சென்றார். பாமா உடனே தன் வீட்டின் வெளியே பணியாரம் விற்பனை செய்யப்படும் என்ற விளம்பர பலகையை மாட்டினார் வைத்தாள். அன்று முதல் அவள் வீடு பணியார இனிப்பு கடையாக மாறிவிட்டது. எல்லோருமே அவள் கடைக்கு வரத் தொடங்கிவிட்டனர். சுவையான பலகாரங்கள் எல்லாம் அவள் கடையில் சூடாக விற்பனையாயின. இதனை எதிர்பாராத மாலினியோ தன் தலையில் அடித்து கொண்டாள். அவள் கடையில் யாரும் பணியாரம் வாங்க வரவில்லை. குரங்கு பணியாரத்தை எடுத்து சென்றதற்கு அதனை அப்படியே விட்டுவிடாமல் பாமாவிடம் வீண் வம்பு செய்து அவள் வறுமை நிலையை கூட பாராமல் கொடுமைப்படுத்தியதற்கு வாங்கி கட்டி கொண்டாளாம். சும்மா இருந்த அவளை வியாபாரம் செய்ய நாமே தூண்டிவிட்டோமே, என்ன செய்வது, என் தலையில் நானே மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டேனே என்றவாறு அழுது புலம்பினாள். ஆனால் அதே நேரத்தில் பாமாவோ தன் கடையில் வியாபாரத்தை கவனித்தபடி பம்பரமாக சுழன்று கொண்டிருந்தாள். தனக்கு கிடைத்த இக்கட்டான சூழ்நிலையையும் வறுமையையும் பாமா எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி வெற்றியை தேடிக்கொண்டால் பார்த்தாயா? இதுதான் இக்கதையின் உட்கருத்து. உன்னை போன்ற மனநிலையில் இருப்பவர்களெல்லாம் இக்கதையின் உட்கருத்தை உணர வேண்டும். தங்களுக்கு ஏற்ப சோதனைகளை வேடிக்கையாக எடுத்துக்கொண்டு வெற்றி பெற்றிட வேண்டும் என்று சொன்னது. நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.